மகர ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை வாய்ப்புகளை இழந்தவர்களுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு, கிடைக்கும். இது நேர் வழியிலேயோ குறுக்கு வழியிலேயோ மாற்று வழியிலேயோ எதுவோ அதை நம்ம பேச வேண்டாம். ஆனாலுக்கு ஒரு வழி தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கிங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச வழிகளில் ஒரு புதிதாக எது ஒன்று செய்யவோ இல்லை ஏற்கனவே வந்த வாய்ப்புகளில் சரியாக பயன்படுத்தாமல் கோட்டை விட்ட ஆளுங்களா இருந்தாலும் சரிதான், இல்லை ஏற்கனவே பண்ணி தோற்று போயிருந்தாலும் சரிதான், இந்த மாதிரி வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த தெரியாமல் முடியாமல் கை நழுவி போன காரியங்கள் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை திரும்பவும் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்கிற மாதிரியான கிரக அமைப்பு இருக்கு. இது என்ன மாதிரியான காம்பினேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் சுக்கிரனுடைய மெயின் காம்பினேஷன். அடுத்ததாக சூரியன் பதினஞ்சு தேதி வரைக்கும், மார்ச் ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதி வரைக்கும் சூரியனால் சனி கெட்டு, சனியினால் சூரியன் கெட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியான சூழ்நிலைகள் இருக்கு. அப்போ சூரியனால் சனி கெட்டு போகிற அமைப்பு எப்படி அஸ்தமன லெவல் வரைக்கும் போகுது, கிரகணங்கிற அமைப்பு வரைக்கும் இருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னாக்கா, உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நீங்கள் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணணும். ஒன்றுலேருந்து பதினஞ்சு, மார்ச் ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் உடல் ஆரோக்கிய அமைப்பை சரியான முறையில் பக்குவமாக வச்சுக்கணும். இதுதான் பலருக்கும் கெடுத்து போ கெட்டு போகிற ஒரு விஷயமாக இருக்கும் அந்த மாதத்தை பொறுத்தவரை. அதுக்கேற்ற மாதிரி சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வெயில் மேலெல்லாம் பழி போட முடியாது. உங்களுடைய உடலை நீங்கள் ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதி வரைக்கும், அதுக்கப்புறம் உடம்பு கெட்டு போனால் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கடுமையான பாதிப்பு. இதில் மாட்டினீங்கன்னா எந்திரிச்சு வர்றது சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை. அதன் பிற்பாடு உங்களோட உடலை ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறது அது உங்களுடைய பொறுப்பு தான். ஒரு கடுமையான விளைவுகள் உடல் ரீதியான பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது என்ன மாதிரி தாக்கம் வேணாலும் இருக்கலாம். அதனால் அந்த விஷயத்த நீங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்ற விஷயத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இல்லைன்னா மற்ற விஷயத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த முடியாமல் திரும்ப கிடைச்ச வாய்ப்பை விட்டுட்டு போகிற மாதிரியான அமைப்பில் திரும்பவும் மாட்டிப்பீங்க. அதுக்கு தான் சொல்கிறது. அடுத்ததாக புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன். புதன் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு பெரிய பணம் வச்சிருக்கலாம், இல்லை பணக்கார இடத்துல வேலை செய்யலாம், பணக்காரருடைய தொடர்புகள் இருக்கலாம், பணக்காரனுடைய ஒரு பார்ட்னராக நீங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி வசதி படைத்த ஒரு நபருடைய இணக்கமான போக்குடாக நீங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தேவையானதை அங்கேருந்து எப்படி பெற்றுக்கொள்வது, புரியுதுங்களா? உங்களுடைய தேவைகளை உங்களுக்கு வேணுங்கிறத பயன்படுத்திக்கிறது, இல்லை எப்படி அவங்கள்ட்ட கேட்கறது, இந்த மாதிரியான ஒரு கூச்ச அமைப்புகள், தாழ்வு மனப்பான்மை இந்த மாதிரிலாம் மகர ராசிக்கு இருக்கும். அப்போது இந்த வசதி படைத்த அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சுக்கிரன் கொடுக்கும். மகர ராசி நபர்களுக்கு சுக்கிரன் வசதியான லக்ஸரியான நபர்கள் மூலியமாக சில வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர்றதுக்கு கடமைப்பட்ட கிரகம். ஆனால் அந்த புதன் வந்து சேர்றது தான் பெனிஃபிட். எப்படின்னா அந்த புதன் தான் உங்களை எப்படி நேக்காக கேட்கறது, எப்படி உங்களுக்கு அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு ஐடியா பண்ணுறது, ஐடியா கொடுக்கறது தான் புதன். வெறும் சுக்கிரன் வந்து இருக்கும், அது உங்களுக்கு பயன்படுத்திக்க தெரியாது. நாய் வாயில மாட்டினா ஒரு தேங்காய் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதை உடச்சி சாப்பிடணுங்கிறது புதனுடைய நுட்பமான அறிவு. அப்போ அந்த மாதிரி இந்த புதன் தான் ஐடியா கிரகம். இந்த ஐடியா கிரகமான புதன் சுக்கிரன் கூட இந்த மாசத்துல ஃபுல்லாக ட்ராவல் ஆகி ஒன்றுக்குள்ள ஒன்று, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரே டிகிரியோட அமைப்பில் இருந்து பின்னாடி ரெண்டு கிரகமுமே ரிவேர்ஸில் அக்கரங்கிற அமைப்பில் வருதாக புதனும் சுக்கிரனும் சேர்க்கை, ஒன்பது பத்து கூடிய கிரகம் சேர்க்கை, ஆறு ஐந்து கூடிய கிரகம் சேர்க்கை. அப்போ இந்த காம்பினேஷன் வெரி இம்பார்ட்டன்ட் காம்பினேஷன் மகர ராசிக்கு. அப்போ சில விஷயங்களை உங்களுக்கு ஐடியாவுடன் செயல்படுத்துறதுக்கு இந்த மாதம் சரியான மாதம். வேலை செய்கிற இடத்துல ஐடியாவுடன் நடந்துப்பீங்க. ஐடியாவுடன் நடந்து சில விஷயங்களை உங்களுக்கு வேணுங்கிறத சாதிச்சுப்பீங்க. வீட்லேயும் அப்படி தான் இருக்கும். ஸ்கூல் படிக்கிற பசங்கள்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா கூட அது வெளிப்படும். என்ன கேட்குறதுன்னு தெரியாது பேரண்ட்ஸ்கிட்ட, டீச்சர்கிட்ட என்ன கேட்குறதுன்னு தெரியாது. ஸோ என்ன கேட்கறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நபர்கள் அத்தனை பேருக்கும் இதை கேட்டால் இதை செய்தால் சரி வரும் என்பதை உணர்த்தக்கூடிய கிரகம் தான் புதன். அந்த அமைப்புகளில் தான் இந்த மாதம் செயல்பட போறீங்க.
ஸோ இது மெயின். ரெண்டாவது, ஏன் இந்த காம்பினேஷன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, மகர ராசிக்கு சுக்கிரன் கூட சேரக்கூடிய எல்லா கிரகங்களும் நல்லா செய்யும், கெடுதல் செய்யாது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. இந்த காம்பினேஷன் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துக்கு ஏற்ப உள்ள வலுவுக்கு ஏற்ப இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக ப பலனை கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்கும். கெடு பலனே இருக்காது, மேக்சிமம் நல்ல பலனே கொடுக்கும். இதில் வந்து புதனுடைய விஷயத்துலையும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆன்லைன் விஷயங்கள் கை கொடுக்கும், ட்ரேடிங் கை கொடுக்கும், எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் கை கொடுக்கும். மூணில் இருக்குது இல்லையா, எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் கை கொடுக்கும், புரோக்கர்கள் கை கொடுப்பாங்க, ஏஜென்ட் கை கொடுப்பாங்க. இந்த மாதிரி இங்கேருந்து ஒரு விஷயத்தை கை மாற்றி விடுறது கை கை கொடுக்கும், பிஸ்னஸ் கை கொடுக்கும். பிஸ்னஸில் ஏறுமுகம் இறங்குமுகம் ரெண்டுமே உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு அன்பேலன்சிங்காக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே பேலன்சிங்காக மாறுறதுக்கு இந்த காம்பினேஷன் வெரி இம்பார்ட்டண்ட். அடுத்ததாக சூரியன் ஒரு ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதி வரைக்கும் சூரியன் சனியை விட்டு விலகி போகிறதுனால ஒரு கடுகடுப்பான சூழ்நிலை மாதத்தின் பிற்பகுதியிலேருந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். மகர ராசி நபர்களுடைய கடுகடுப்பான ஒரு சூழ்நிலை, எரிச்சலான ஒரு சூழ்நிலை, தேவையில்லாமல் போட்டு ஒரு டார்ச்சரை போட்டு பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா என்னை விட்டு நீங்கள் விலகுவீங்க, இல்லை உங்களை விட்டு நான் எப்படா விலகிறது, இந்த விஷயமே எனக்கு வேணாம்டா, நான் தெரியாதனமா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி உங்களை விட்டு சில டார்ச்சரான கடுகடுப்பான விஷயங்கள் மாதத்தின் பிற்பகுதியில் விலகி போகும் அப்படிங்கிற அமைப்பு எடுத்துக்கலாம். லாபாதிபதியான செவ்வாய், நாளுக்குடைய செவ்வாய், லாபாதிபதி செவ்வாய் நாளுக்குடைய செவ்வாயும் அதுக்கு மேற்பட்டு முன்னோக்கி நகரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த முன்னோக்கி நகரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இதுக்கு மேற்பட்டு தூரமாக ஒரு ஒளி தெரியுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு நீட்டெல்லாம் ஒரு லாபம் கிடைக்கும்பா, நம்பி போகலாம், நம்பி பயணிக்கலாம், நம்பி செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பி இறங்கி போகலாம், கண்டிப்பாக கிடைக்கும், அந்த இடத்துக்கு போனால் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்பிக்கையுடன் நம்பி ஒரு விஷயத்தை காலடி எடுத்து வைப்பதற்கு இது ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும் மார்ச். இது வரைக்கும் எப்படியோ ஏழரைலாம் பார்த்தாச்சு, கம்ப்ளீட்டாக ஏழரையும் விலக போகுது. ஏழரை விட்டு விலகிறதுனால நானும் சில விஷயத்தை விட்டு விலகலான்னு இருக்கேன். அதனால் அடுத்த கட்ட லைஃபுக்கு ஒரு நம்பிக்கை தேவை. நம்பி போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் நம்பி கன்ஃபார்மாக போகலாம் ஒரு விஷயத்தை. அது கிட்டக்க போக போக உங்களுக்கு வந்து பரவாயில்ல, நல்லதுதான், நம்மளது வேஸ்ட்டாக போகல, நம்பிக்கை வீண் போகல, அவநம்பிக்கையாக பட்சம் பட் நம்பிக்கையாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடமாற்றம், இட சேஞ்ச், மூன்றாம் பாவம் சுப அமைப்புகளில் மாறுது, சனியும் மூணில் வரப்போகுது. அப்படிங்கிறதுனால ஒரு இடத்த மாற்றலாம், இல்லை ஒரு விஷயத்தை நம்ம மாற்றலாம், வீட்டை மாற்றலாம், வீட்டிலேயே நம்ம இருக்கிற தூங்குற இடத்த மாற்றலாம், இதுமாதிரி ஏதேனும் ஒரு மாற்றத்தை செஞ்சு பார்க்கலாம் சின்னதாக அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண அலைகள் இந்த மாதத்திலிருந்து பிறக்க போகிறது. இது சக்சஸ் ஆகிறது அவரவர் ஜாதகத்தை பொறுத்து.